வேலைக்காரனின் குச்சி. அக்பர் பேரரசரின் பிரதான மந்திரிகளுள் மிகவும் புத்தி கூர்மை உள்ளவர் பீர்பால். ஒரு சமயம் பீர்பால் சந்தை பக்கமாக போயிருந்தபோது ஒரு வணிகன் அவரை அணுகி, ஐயா, என் கடையில் திருட்டு நடந்திருக்கிறது. எனக்கு என் வேலையாட்கள் மேல்தான் சந்தேகம், ஆனால் யார் திருடியது என்றுதான் தெரியவில்லை என முறையிட்டான். பீர்பால் வேலையாட்கள் எல்லோரையும் அழைத்து ஒவ்வொருவரிடமும் ஒரே அளவிலான குச்சி ஒன்றை கொடுத்து, தம்பிகளா, இது ஒரு மந்திரக்குச்சி. திருடனிடம் இருக்கும் குச்சி நாளைக்குள் ஒரு பிடி அளவு வளர்ந்து விடும், ஜாக்கிரதை. நாளை காலை சந்திப்போம் என்று கூறிவிட்டுச் சென்றார். மறுநாள் அவர் வந்தபோது ஒரு வேலைக்காரனின் குச்சி மட்டும் ஒரு பிடி அளவு குறைந்திருந்தது. பீர்பால் உடனே, என்ன தம்பி, உன் குச்சி ஒரு பிடி வளர்ந்து விடும் என்ற நினைப்பில் வெட்டினாயாக்கும் என்று கூறியவாறே வணிகனை பார்த்து, ஐயா, இதோ உங்கள் திருட்டு வேலைக்காரன் என கூறிச் சென்றார். சூதை அறிவு வெல்லும்.